Audio Jungle.
எனது ஊர் பேசாலை. நான் இன்று நிறைய பேருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதலாவதாக என்னை இவ்வளவு காலமும் பாதுகாத்து வழிநடத்தி வந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன். மற்றும் இத்தேர்தலில் போட்டியிட போட்டியிடச் செய்த எனது கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுக்கும் எனது கட்சியைச் சேர்ந்த மற்ற உறுப்பினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அத்துடன் எனது இந்த தேர்தலின் போது எனக்கு என்னுடன் துணையாகவும் வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாகவும் இருந்த எனது கணவர் பிராங்க்லின் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு எனது குடும்பத்தினர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் எனக்கு வாக்களித்த எனது ஊர் மக்கள், எனது நண்பர்கள், நலன் விரும்பிகள் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் கௌரவ பிரதேச சபை உறுப்பினர் ஆகிய அனைவரும் நாம் ஒன்றிணைந்து இனமத பேதமின்றி, கட்சிகள் என்ற பிளவின்றி, தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு அப்பால் நம் ஊர் மக்களின் தேவை தேவைகளை மனதிற்கொண்டு ஒற்றுமையாகவும் நம் ஊரின் வளர்ச்சிக்காகவும் செயற்பட வேண்டும். இப்போ என்ற ஊர் சார்பாக நான் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, எங்களோட ஊர் தெரியும் எல்லாருக்கும், பேசாலை பெரிய ஊர், ரெண்டு பிரதே ரெண்டு தேர்தல் தொகுதியை கொண்ட ஊர். நான் என்ற முக்கிய பிரச்சனை என்னடா, எங்களோட ஊரில் எங்கள் ஊருக்கு ஒரு சந்தை இல்லை, ஒரு சந்தை இல்லை. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமையில் அது ஒரு பொது இடத்துல தான் அந்த சந்தை நடக்குது. அது இல்லாமல் ஒரு பேருந்து நிலையம் இல்லை எங்களோட ஊருக்கு. பஸ் வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு போகும். அந்த இடத்துல சரியான சிக்கல் இருக்குது. அதால் நான் தவிசாளர் அவர்களை அன்றைக்கி சந்தித்து சொன்ன விஷயம் என்னென்னா, எங்கள் ஊருக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் கண்டிப்பாக தேவை. அதால் நான் இடத்தையும் நான் தவி உபதவிசாளர் அவர்களுக்கு காட்டினேன். பிரதேச சபையில் நான் கேட்டுக்கொள்கிற என்ன இருந்தால், அந்த இடத்தை இவங்க தொண்ணூற்றி ஒன்பது வருஷ குத்தகைக்கு எடுத்து அதில் எங்களுக்கு ஒரு பேருந்து நிலையத்தையும் ஒரு ப ஒரு சந்தை தொகுதியையும் மற்றும் ஒரு பொது மலசல கூடத்தையும் அதில் எங்களுக்கு கட்டித்தருமாறு நான் கேட்டு நிற்கிறேன். மற்றும் அது இல்லாமல் அதில் கடைகள் கட்டினா பிரதேச சபைக்கு ஒரு வருமானம் இருக்கும். அதில் அதை வாடகை கொடுத்து வருமானம் ஈட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அதை என் என்ற ஊர் சார்பாக எனது கோரிக்கை. மற்ற தவிசாளர் அவர்கள் இது சம்பந்தமாக இசிசி மீட்டிங்லேயோ அல்லாட்டி மேலிடத்திலேயோ கதைத்து எனக்கு இதுக்கு ஒரு என்ற இந்த கோரிக்கைக்கு ஒரு ஒரு தகுந்த ஒரு தீர்வை தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கி.
Audio Jungle.